அருமையான சத்திய மார்க்கம் மிஷனரி சார்பாக தமிழ்நாடு எழுப்புதல் தமிழ்நாடு தரிசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சார்பாக வழங்கும் சத்திய வார்த்தை போதகர்களின் கருத்தரங்கு ரெண்டு நாள் பிப்ரவரி பதினேழு பதினெட்டு திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் நடத்தப்பட்டது. இந்த இடத்தில் நடத்துவதற்கு முன்பாக ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட இருபது நாள் முப்பது நாளுக்கு முன்பாக சொல்லி அதன் பிற்பாடு பதினெட்டு நாட்களாக இருபது நாட்களாக அதை நாங்கள் ப பல முயற்சிகளை எடுத்து பல போஸ்டர்கள் போல் போட்டு பலருக்கு ஃபோன் பண்ணி ஏறெடுத்து செய்யும் பொழுது பல தடைகள் வந்தாலும் கூட ஆண்டவர் அற்புதமாக இந்த சத்திய மார்க்கம் மிஷினரி சத்திய மார்க்க சத்திய மிஷினரி மார்க்கத்தினுடைய கூட்டத்தை நடத்தும்படி அருமையான பிஷப் விஸ்டம் ஜெகன் பிரான்சிஸ் ஐயா அவர்களை கொண்டு வந்த நோக்கத்தை கர்த்தர் நிறைவேற்றினார். ஆரம்பம் பார்க்கும்பொழுது மிகுந்த வெக்கப்பட்டு போயிடுவோமோன்ற அளவுக்கு இருந்தது. அந்த நாளை கர்த்தர் அற்புதம் செய்தார். கடந்த நாள் முதல் நாளிலே கிட்டத்தட்ட நாற்பது பேருக்குள்ளாக அநேகர் வந்தார்கள். இரண்டாவது நாளிலே கிட்டத்தட்ட நாற்பத்தைந்துக்கு மேலே அநேகர் வர கர்த்தர் உதவி செய்தார். அதன் பிற்பாடு சில போதகர்கள் நன்றாக இருந்தது என்று சாட்சி கொடுக்க வைத்தார். இன்னும் அநேக போதகர்கள் வரவில்லை என்றாலும் ஆண்டவர் ஐயா அவர்கள் சொல்வது போல ஆண்டவருடைய வார்த்தைக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள், இந்த சத்திய வார்த்தை நியமிக்கப்பட்டவர்கள் மாத்திரம்தான் வருவார்னு சொன்னது போலவே நடந்துவிட்டது. அவர் தீர்க்கதரிசியும் கூட சொல்லலாம். எனவே அவருடைய வார்த்தைகள் அநேகருக்கு எனக்கு பிடித்தது, பிரயோஜனமாக இருந்தது, புதிதாக இருந்தது என்று சொல்லும் அளவிற்கு ஐயா அவர்களை கர்த்தர் இந்த பயன்பட அவரோடு கூட வந்த பா அதேமாதிரி பாஸ்டர் இஸ்ரேல் ஜோசப் ஐயா அவர்கள் பெங்களூர்லேருந்து வந்திருங்க. அவர்களும் நல்லாக தேவன் எடுத்து பயன்படுத்தின அவருடைய வார்த்தைகள் இனிமையான சொற்களாக இருந்து ஐயா அவர்கள் ஒரு வல்லமையான வார்த்தை சொன்னால் அவர்கள் ஒரு மென்மையான வார்த்தையின் மூலமாக எல்லாருடைய உள்ளத்தையும் இருவருமாக சேர்ந்து கொள்ளையடித்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக இறுதியாக எல்லா சத்தியங்களையும் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தும் விசேஷம் வரை பன்னிரெண்டு விதமான அடிப்படை உபதேசங்களாகிய ரகசியங்களை மிக மிக அழகாக, அவர்களுக்கு நேரம்தான் பத்தவில்லை என்று நினைக்கிறேன். இருந்திருந்தால், நேரம் இருந்திருந்தால் இன்னும் கூட அவர்கள் விளக்கமாக சொல்வார். ஆனால் அனைத்தையும் முடித்து விட்டார்கள். இந்த சத்திய மார்க்கத்தின் மூலமாக எந்த ஒரு சந்தேகம் இல்லாதபடியான அனைத்து சத்தியங்களையும் சொல்லும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். Thank you. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஐயாவுடைய பிரயாணம் ஊழியம் தமிழ்நாடு முழுவதும் செல்ல நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய ஊழியத்தை எங்களால் முடிந்த உதவிகளை செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஐயா மூலமாக கர்த்தர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Thank you.